அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹோ அலெய் ஹியுவர் செல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பொய்த்திருந்தார்கள் அல்லாஹ்டைய சூதர்சல் தூதர் ஹோ அலீஹுவஸ் செல்லம் யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பொய்ப்பதன் காரணம் என்ன என்று கேட்டார்கள் அதற்கு யூதர்கள் பதில் சொன்னார்கள் இந்த நாளில்தான் நபி மூசா அலீஹிஸ் சலாம் அல்லாஹின் உதவியால் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் பிற காப்பாற்றப்பட்டு சிறு கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள் மூசா அலகிசலாம் அல்லாஹிற்கு இந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் அதனால் நாங்களும் நோன்பை நொறுக்கிறோம் என்று பதில் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹோ அலைகியவர் செல்ல சொன்னார்கள் உங்களை விட நபி மூசாவிற்கு உரிமையானவர்கள் தகுதியானவர்கள் நாங்கள்தான் என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கு முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை பின்னால் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரே யூதர்களோடு ஒப்பிடுவது போல் இருக்கிறதே யூதர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறார்கள் நாமும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறோம் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது முஹர்ரம் மாதம் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைப்பேன் என்றம் சொன்னார்கள் ஆனால் அடுத்த ஆண்டு முஹர்ரம் மாதம் அறுவதற்கு முன்னால் அல்லாஹ் அபுல் அலமீன் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி விட்டான்